எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நம்ம வீடுகளில் பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்குண்டான முயற்சிகள் எத்தனையில் ஈடுபட்டாலுமே அந்த பணம் நம்ம வீடுகளில் நிறைந்திருக்கணும், அந்த பணத்தை எண்ண முடியாத அளவுக்கு நம்ம வீட்டில் நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட பரிகாரங்கள் நமக்கு கை கொடுக்கும். அப்படி அந்த விதத்தில் நம்ம வீடுகளில் சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய சோம்பை வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது அள்ள அள்ள குறையாத பணவரவானது ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாதாரணமாகவே எல்லாருடைய வாழ்க்கையிலுமே தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பணம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பணம் இல்லாமல் நம்மளால் எந்த ஒரு செயலுமே செய்ய முடியாத நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கோம். அதனாலேயே அனைவருக்குமே பணம் தேவை அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமானதாக இருக்குது. அப்படி அந்த பணத்தை நம்ம சேமிக்கணும், அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் ஒரு சில தடைகள் ஏற்படுவதன் காரணமாக நமக்கு வீண் விரயங்கள் ஏற்படுது. இல்லை பணம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது நம்மளிடம் நிலைத்திருக்காமல் இருக்குது. அப்படி அந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம மனதை இறை வழிபாடுகளில் செலுத்துவதோடு சேர்த்து ஒரு சில குறிப்பிட்ட பரிகாரங்களையும் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பண கஷ்டங்களும் நீங்க பெற்று பணவரவு அதிகரிப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அப்படி நமக்கு பணவரவு அதிகரிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா சோம்பு. இது எல்லாருடைய வீடுகள்லையுமே கண்டிப்பாக சமையலறையில் பயன்படுத்துவோம். ஆனால் சோம்பு பொறுத்த வரைக்கும் சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய பொருளை தாண்டி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நமக்கு நிறைய விதமான நன்மைகளை பெற்றுத்தருது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி அந்த சோம்பை நீங்கள் புதுசாக வாங்கி மட்டும்தான் பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். நீங்கள் அஞ்சரை பட்டியலை வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக அதை எடுத்து பயன்படுத்தாதீங்க, புதுசாக வாங்கி மட்டுமே பயன்படுத்துங்க. இதை தாண்டி நமக்கு இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா நல்ல மணமும் நிறமும் இருக்கக்கூடிய ஏலக்காய் தலா மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது தேவைப்படக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். நல்ல பெரிய அளவில் இருக்கக்கூடிய துண்டாக பார்த்து ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் பூஜை அறையில் பயன்பாட்டிற்காக வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை வைத்து கூட செய்துக்கலாம். ஏலக்காய் சோம்பை கண்டிப்பாக புதுசாக வாங்கி மட்டும்தான் செய்யணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான்காவது தேவைப்படக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம். இது நம்ம வீட்டு பூஜை அறையில் சில்லறை நாணயங்கள் இருக்கக்கூடிய கிண்ணத்தில் இருக்கக்கூடிய நாணயத்தையும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் பணப்பெட்டி வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பணப்பெட்டியில் இருக்கக்கூடிய சில்லறை நாணயத்தில் ஒன்று எடுத்துக்கோங்க. அது ஒரு ரூபாய் நாணயமாக தான் இருக்கணும். அடுத்ததாக தேவைப்படக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற வஸ்திரம். புதுசாக நீங்கள் வைத்திருக்கக்கூடிய காட்டன் வஸ்திரமாக எடுத்துக்கலாம். இல்லை பட்டு வஸ்திரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வைத்து கூட பரிகாரம் செய்துக்கலாம். இப்போ நமக்கு பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னங்கிறது பார்த்தாச்சு இல்லைங்களா. இந்த பரிகாரத்தை எப்போ செய்யும் பொழுது நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பரிகாரத்தை எல்லா நாட்களையுமே செய்யலாம். ஆனால் நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. குறித்த நேரம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் செய்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா மாலை ஆறு டு ஏழு அப்படிங்கிற நேரத்தில் செய்துக்கோங்க.
இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு முழு பலனையும் பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்கள் செய்தாலும் பெண்கள் செய்தாலும் கண்டிப்பாக குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக உங்களை தயார்படுத்தி கொண்டு அதுக்கப்புறமா பரிகாரம் செய்யுங்க. இப்போ நம்ம இது வரைக்குமே இந்த பரிகாரத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்ன, எந்த குறித்த நேரத்தில் செய்யும் பொழுது நமக்கு மிகுதியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ அடுத்தபடியாக பரிகாரத்தை எப்படி செய்யணுங்கிறத பார்த்துக்கலாம். இந்த பரிகாரத்துக்காக நம்ம எடுத்த பொருட்கள் எல்லாத்தையுமே புதுசாக நீங்கள் வாங்கி எடுத்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மேலே எடுத்துக்கோங்க. பூஜைக்கு உண்டான தட்டாக பார்த்து எடுத்துக்கணும். கண்டிப்பாக நம்ம சமையலறையில் சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய தட்டுக்களை பயன்படுத்தக்கூடாது. பித்தளை தட்டாக இருக்கலாம், மண் தட்டாக இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக பூஜைக்காக பயன்படுத்தக்கூடியவை மட்டும்தான் இருக்கணும். ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுக்க சொன்னேன் இல்லைங்களா, அந்த வஸ்திரத்தை நீங்கள் முதல்ல பரப்பிக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இதுக்கப்புறமா நம்ம எடுத்த பொருட்கள் எல்லாமே இப்போ சோம்பு எடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சோம்பை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்தபடி பணத்வரவிற்கு ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்துமே விலக பெறணும், பணம் சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை மனதில் வைத்து உள்ளங்கையை மூடி உங்களுடைய பிரார்த்தனையை முன்வைங்க. இப்படி நம்ம செய்ததுக்கப்புறமா அதை மஞ்சள் நிற வஸ்திரத்தில் சேர்க்கணும். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஏலக்காய், ஏலக்காயும் அதே மாதிரி தான். நீங்கள் மகாலட்சுமி தாயாரை மனதில் எண்ணிக்கொள்ளுங்க. சுக்கிர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் தெரியும் அப்படின்னு சொன்னால் சொல்லிட்டு அதுக்கப்புறமா சோம்போடு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அந்த இரண்டையுமே கைகளில் வைத்து இதோடு என்னுடைய பணத்தடைகள் முழுவதுமே விலகணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்து இந்த நாணயம் மற்றும் பச்சை கற்பூரத்தையும் சோம்பு மற்றும் ஏலக்காயோடு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே வைத்ததுக்கு அப்புறமா அடுத்தபடியாக உங்களுடைய குலதெய்வத்தையோ இல்லை இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரையோ நூற்றி எட்டு முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது ஒரே ஒரு முறை செய்யக்கூடிய பரிகாரம் தான். நம்ம தொடர்ந்து நாள் கணக்கில் செய்யணுங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. முதல் முறை நீங்கள் செய்யும் பொழுதே முழு நம்பிக்கையோடு குலதெய்வத்தினுடைய நாமத்தையோ இல்லை இஷ்ட தெய்வத்தினுடைய நாமத்தையோ சொல்லி உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்திடணும். இப்படி நம்ம செய்ததுக்கப்புறமா கை நிறைய மலர்கள், உதிரி மலர்கள் எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் மனதில் வேண்டிக் கொண்டே நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் மீது தூவுவது அப்படிங்கிறத செய்யணும். இதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வழிபாடு அனைத்துமே நிறைவு பெற்றதுக்கு அப்புறமா அந்த மலர்கள் எல்லாத்தையுமே தனியாக எடுத்து நீங்கள் மாலையாக கட்டி அணிவிப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம், இல்லை சுவாமியினுடைய பாதங்களை வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்துட்டு மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருட்களோடு சேர்த்து ஒரு முடிச்சா தயார் செய்திருங்க. தயார் செய்யப்பட்ட அந்த முடிச்சை எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டினுடைய குபேர மூலை எது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு அந்த குபேர மூலையில் கொண்டு போய் ஒன்று நீங்கள் கட்டி வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு கிண்ணத்துலேயோ இல்லை ஒரு மண் தட்டுக்கு மேலேயோ வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. குபேர மூலை அப்படின்னா எந்த இடத்துல வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டினுடைய தென்மேற்கு சார்ந்த மூலையை நைருத்தி மூலை இல்லைன்னா குபேர மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலையை தான் கன்னி மூலை அப்படின்னு சொல்லி வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லுவாங்க.
இப்படி இந்த இடத்துல இந்த முடிச்சை நம்ம வைக்கும் பொழுது பணத்தோடு, அதாவது ஒரு சில்லறை நாணயத்தோடு சோம்பு மற்றும் ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது அனைத்தையுமே சேர்த்து நம்ம முடிச்சா வைக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பண வரவில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான தடைகளும் உடைத்தெறியப்பட்டு பணம் பெருகுவதற்குண்டான அற்புதமான வாய்ப்புகள் அனைத்துமே நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த முடிச்சை நம்ம வச்சுட்டோம் இல்லைங்களா? இந்த முடிச்சை நம்ம எத்தனை நாள் வரைக்கும் வைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வைத்திருக்கலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் நிறைவடைந்ததுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் நம்ம எடுத்துட்டு மீதம் இருக்கக்கூடிய பொருட்கள் அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்தோடு சேர்த்து மீதம் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே ஓடுகின்ற நீரில் விடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் மேற்கொள்ள ஆரம்பிச்சதுக்கப்புறமா நல்ல பலன்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது தொடர்ந்து அந்த நாணயத்தை வைத்து மறுபடியும் நீங்கள் பரிகாரம் முடிச்ச நீங்கள் தயார் பண்ணி கூட அதே இடத்துல கட்டி வைக்கலாம், இல்லை கிண்ணத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த பரிகாரம் நமக்கு முழு பலன்களையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளுமே, அதாவது அந்த முடிச்ச நம்ம கட்டின முதல் நாள்லேருந்து நாற்பத்தெட்டு நாள் வரைக்குமே நம்ம வீட்டில் பூஜை செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த முடிச்சையும் நீங்கள் மனதில் எண்ணிக்கொண்டு இந்த முடிச்சு எனக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும், எனக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த சிக்கல்களையும் உடைத்தெறியும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிடம் மனதில் நினைத்து கொள்ளுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய நினைப்பு நமக்கு பணம் சேரணும் அப்படிங்கிற கோரிக்கை இது அனைத்துமே ஒன்றுபடக்கூடிய காரணத்தால் அனைத்துமே நன்மைகளாக முடியும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா பண சேர்க்கையானது ஏற்படணும், பணவரவில் எந்த விதமான தங்கு தடைகளும் இருக்கக்கூடாது, அல்ல அல்ல குறையாத பணவரவு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சோம்பை வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை எந்த குறித்த நேரத்தில் எப்படி மேற்கொள்ளணுங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வீட்டில் அதிரடியான மாற்றமானது ஏற்படும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.